My we three உறுப்பினர்களுக்கு வணக்கம். உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லலாம்னு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பினர்கள் வந்து இந்த my we three கம்பெனியில் ஐம்பது லட்சத்துக்கும் மேலே இருக்கிறாங்க. இதில் நாற்பது லட்சத்துக்கு மேலே சிஎம் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. சிஎம் உறுப்பினர்களாக இருப்பதனால கண்டிப்பாக அவங்க ஒரு லட்சத்து இருபதாயிரம் பணம் பே பண்ணி தான் சிஎம் உறுப்பினராக இருந்திருப்பாங்க. இதில் சில லட்சம் உறுப்பினர்கள் மட்டும்தான் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக இந்த my we three கம்பெனியில் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சிருந்துருக்காங்க. ஆனால் பெரும்பாலான சிஎம் உறுப்பினர்கள் யாருமே ஒரு லட்சத்துக்கு குறைவாக தான் பணம் வந்து சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதில் சில பேர் வந்து டெபாசிட் பண்ண மறு மாதத்துலேருந்தே கம்பெனி வந்து தற்காலிகமாக மூட ஆரம்பித்தது. அதனால் அவங்க பணம் எதுவுமே வித்ட்ராவல் பண்ண முடியல. ஸோ இப்படி எத்தனையோ லட்சம் மக்கள் வந்து இதில் பணம் டெபாசிட் பண்ணியிருந்திருக்காங்க. இதில் வந்து இரண்டு மூன்று கோடிக்கு அதிகமாகவே பணம் வந்து டெபாசிட் ஆகிருக்குது. ஸோ இன்றைக்கு தேதி பார்த்தீங்கன்னா my we three அக்கௌண்ட்டில் வந்து இரண்டு கோடிக்கு மேலே பணம் வந்து டெபாசிட் ஆகிருக்குது. இந்த இந்த மாதிரி இவ்வளவு பெரிய தொகையை வந்து எப்படியாவது சுருட்டணும், எப்படியாவது இந்த கம்பெனி மேலே பொய் வழக்கு போட்டு இந்த கம்பெனியை மூடி இதில் இருக்கிற பணத்தை எப்படியாவது சுருட்டிடணும் அப்படின்னு சில நாய்கள் வந்து சுற்றி கொண்டே இருக்குது. இதை இந்த விஷயம்லாம் தெரியாமல் நிறைய உறுப்பினர்கள் வந்து இந்த கம்பெனியிலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டினவங்களும் சரி, ஒரு லட்சத்துக்கும் மேலே பணம் எல்லாமே எடுத்தவங்க எல்லாருமே இப்போ சில பேர் வந்து கண்டுக்காமல் ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறது வந்து நம்ம நம்மளே ஏமாற்றிக்கிட்ட மாதிரி தான். ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஏன் இந்த யூடியூப்பில் போடுறாங்கன்னா, இப்படி போடும்போது மட்டும்தான் மக்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் நம்ம குரல் கொடுக்க முடியும். ஸோ இப்படி குரல் கொடுத்தா மட்டும்தான் நமக்கான உரிமையை நம்ம எடுக்க முடியும். அமைதியாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம உழைத்த காசு எல்லாமே வேற ஒருத்தருடைய கையில் போயிடும். ஸோ நிறைய பேர் இந்த my we three கம்பெனியில் இருக்கிற பணத்தை எப்படியாவது சுருட்டணும்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு சம்மந்தம் இல்லாதவங்க ரொம்ப சுற்றி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க போட்ட வழக்கு எல்லாமே பொய் வழக்கு.
மக்களை வந்து நம்ப வைக்கிறதுக்காக அவங்களே ஒரு கற்பனையான ஒரு சட்டத்தை உருவாக்கி, இந்த சட்டத்துக்குள்ளே மைவி த்ரீ கிடையாது, சட்டத்தோட கம் இந்த கம்பெனி வந்து சட்டத்தோட சேராது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கற்பனை கதைகள்லாம் விட்டுக்கிட்டு மக்களை வந்து நம்ப வச்சு இந்த மக்களை எப்படியாவது மைவி த்ரீ கம்பெனிலேருந்து வெளியே துரத்திடணும், மைவி த்ரீ கம்பெனிக்கும் இந்த உறுப்பினர்களுக்கு யாருக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி பண்ணி நிறைய கற்பனை கதைகள்லாம் கொடுக்குறாங்க. R B I, cyber crime, BUDS act, நிறைய சட்டங்களை வந்து அவங்களே ஒரு போர்வை மாதிரி போர்த்தி இந்த கம்பெனியை வந்து எப்படியாவது மூடி இதில் இருக்க பணத்தை எப்படியாவது எடுத்துடணும், எல்லாருமே பங்கு போட்டுறணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, மைவி த்ரீ உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட உரிமையை நம்ம வந்து எடுக்க முடியும். ஏன்னா இந்த கம்பெனியில் இருக்கிற பணம் வந்து எம்டியோடையதும் கிடையாது, எம்டியோடைய சொந்தக்காரங்க பணமும் கிடையாது, இந்த கம்பெனி பார்ட்னர் போட்டவங்களுடைய பணமும் கிடையாது. இது வந்து ஒவ்வொருத்தருடைய பணம், ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய பணம். இந்த பணம் வந்து ஒவ்வொரு உறுப்பினர்கள் அப்படின்னா ஒரு பெண்கள், ஒரு ஆண்கள், ஒரு விதவை பெண்கள், ஒரு உடல் ஊனமுற்றவர்கள், மாணவர்கள், மாணவிகள், சுயதொழில் செய்ய முடி இயலாதவர்கள், இப்படி எத்தனையோ பேருடைய உழைப்பு தான் இந்த மைவி த்ரீ அப்படிங்கிற அந்த கம்பெனி. ஆனால் நிறைய பேர் வந்து இதற்கு குரல் கொடுக்காம அமைதியாக இருக்கிறதுனால தான் வந்து நிறைய பேர் வந்து இப்போ எல்லாருமே மைவி த்ரீக்கு ஆதரவாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து மைவி த்ரீக்கு நம்ம சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம இழந்த உரிமையை நம்ம வந்து எடுக்க முடியும். அதனால் வேறு யாருமே வந்து இந்த கம்பெனியில் நம்ம யாருமே கை வச்சிடக்கூடாது, வேறு யாருமே அப்படிங்கிறதான் நம்ம மனசில் வச்சுருக்கணும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து இந்த கம்பெனி மேலே பொய் வழக்கு போட்டு காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கெல்லாம் வந்து அடிப்பணியாத தான் நம்ம எம்டி அவர்கள். ஏன்னா எம்டி அவர்களுக்கு உண்மை தெரியும், எந்த அளவுக்கு அவர் வந்து நல்லது செய்கிறாரு, எந்த அளவுக்கு சட்டத்திட்டங்களோட செய்கிறாரு இந்த தொழிலை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் எந்த ஒரு விஷயத்தையும் நம் அவர் வந்து அவசரப்பட்டு எதுவும் பேசாமல் இருக்கிறாரு. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம ஓப்பனாக பேச பேச நமக்கு தான் பிரச்சனைகள் வரும். அதுக்காக கம்பெனி ச சம்மந்தமான எந்த ஒரு திட்டங்களையும் இப்போ சில சில மாதங்கள் அவர் எதுவுமே ஓப்பனாக பேசுகிறது கிடையாது. ஏன்னா இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்ச்சிக்காரங்க எந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொலைக்காரனை விட மோசமாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறது மூலமாக மட்டும்தான் மைவி த்ரீக்கு ஆதரவாகவும் மைவி த்ரீக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு வந்து குரல் கொடுக்கறது வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தினமும் பண்ணால் மட்டும்தான் மைவி த்ரீயோடைய பவர் எப்படின்னு தெரியும். மைவி த்ரீ உறுப்பினர்களுடைய வாய்ஸ் எப்படி, மைவி த்ரீ உறுப்பினர்களுடைய நிலைமை என்ன நிலைமை இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு கூற முடியும். யாருமே இதை பற்றி பேசாமல் இருந்தால் கம்பெனி வந்து பல மாதங்களுக்கு முன்னாடியே மூட வச்சுட்டு அதில் இருக்க பணத்தை எல்லாமே பங்கு போட்டு கூறு போட்டுட்டு போயிடுவாங்க. இதில் இருக்கிற எத்தனையோ பெண்கள் அமைதியாகவே இருந்து அவங்கள வந்து குரலை வந்து அடக்க பார்க்குறாங்க. முக்கியமாக வந்து மைவி த்ரீக்கு ஆதரவாக பேசி அவங்க எத்தனையோ உறுப்பினர்களை வந்து டவுன்லைனை சேர்த்து விட்டாங்க. எல்லாம் இப்போ எல்லாருமே மைவி த்ரீக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்னா அதுதான் காரணம். அதனால் எல்லோரும் மனசில் வச்சுக்கோங்க, மைவி த்ரீயை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. எல்லாருமே சேர்ந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய உரிமையை நம்ம வந்து எடுக்க முடியுங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம்.